Hi friends, welcome to Kalvi Sevai. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 9ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து இயல் 6 திருக்குறள்லேருந்து வினாவிடைகள் பார்க்கலாம் வாங்க. இறக்கும் வரை உள்ள நோய் எது? விடை: சொன்னாலும் செய்யாமலும் தானாகவும் செய்யாதவன் உயிர் சாகும் வரை உள்ள நோயாகும். சொன்னாலும் செய்யாமலும் தானாகவும் செய்யாதவன் உயிர் சாகும் வரை உள்ள நோய் ஆகும். உலகத்திற்கு அச்சாணியாய் இருப்பவர் யார், ஏன்? விடை: உலகத்திற்கு அச்சாணியாய் இருப்பவர் உழவர். அவரே மற்ற தொழில் செய்பவரையும் தாங்கி நிற்கிறார். உலகத்திற்கு அச்சாணியாய் நிற்பவர் உழவர். அவரே மற்ற தொழில் செய்பவரையும் தாங்கி நிற்கிறார். அன்பு நாண் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்த சால்பு ஊன்றிய தூண். இக்குறட்பாவில் பயின்று வரும் அணியை விளக்குக. பயின்று வரும் அணி ஏகதேச உருவக அணி. பயின்று வரும் அணி ஏகதேச உருவக அணி. இலக்கணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்யுள் பொருட்களில் ஒன்றினை உருவகம் செய்து மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விடுவது ஏகதேச உருவக அணி எனப்படும். செய்யுள் பொருட்களில் ஒன்றினை உருவகம் செய்து மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விடுவது ஏகதேச உருவக அணி எனப்படும். விளக்கம்: சான்றாண்மையை தாங்கும் தூண்களை உருவகம் செய்த வள்ளுவர் சான்றாண்மையை உருவகம் செய்யாமல் விட்டதால் இஃது ஏகதேச உருவக அணி. சான்றாண்மையை தாங்கும் தூண்களை உருவகம் செய்த வள்ளுவர் சான்றாண்மையை உருவகம் செய்யாமல் விட்டதால் இஃது ஏகதேச உருவக அணி. காணாதான் காட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டனாம் தாம் கண்டவாறு. தொடை நயத்தை விளக்குக. விடை: எதுகை தொடை. செய்யுளில் சீர்களிலோ அல்லது அடிகளிலோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை ஆகும். செய்யுளில் சீர்களிலோ அல்லது அடிகளிலோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை ஆகும். காணாதான் காணா தான் தான் காணாதான் கண்டனாம். மோனை தொடை. செய்யுளில் சீர்களிலோ அல்லது அடிகளிலோ முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை ஆகும். காணாதான் காணாதான் தான் காணாதான் தாம் கண்ட அப்படிங்கிறது. அடுத்தது கூடுதல் வினாக்கள். இன்பத்தில் சிறந்த இன்பம் பெறலாம் எப்போது? விடை: மனக்கசப்பு என்னும் மோசமான துன்பம் மறைந்ததால் இன்பத்தில் சிறந்த இன்பம் பெறலாம். மனக்கசப்பு என்னும் மோசமான துன்பம் மறைந்தால் இன்பத்தில் சிறந்த இன்பம் பெறலாம்.
சான்றாண்மையை தாங்கும் தூண்கள் யாவை? விடை: அன்பு, பழிக்கு வெட்கப்படுதல், அனைவரிடமும் இணக்கம், இரக்கம், உண்மை ஆகியன சான்றாண்மையை தாங்கும் தூண்கள் ஆகும். அன்பு, பழிக்கு வெட்கப்படுதல், அனைவரிடமும் இணக்கம், இரக்கம், உண்மை ஆகியன சான்றாண்மையை தாங்கும் தூண்கள் ஆகும். அடுக்கிய கோடி பெறினும் தவறு செய்வதில்லை யார்? விடை: கோடி பொருள் கொடுத்தாலும் ஒழுக்கமான குடியில் பிறந்தவர் தவறு செய்வதில்லை. கோடி பொருள் கொடுத்தாலும் ஒழுக்கமான குடியில் பிறந்தவர் தவறு செய்வதில்லை. துன்பத்துள் துன்பம் கெடும் எப்போது? விடை: துன்பத்துள் மனக்கசப்பு என்னும் மோசமான துன்பம் மறைந்தால் இன்பத்தில் சிறந்த இன்பம் பெறலாம். துன்பத்துள் மனக்கசப்பு என்னும் மோசமான துன்பம் மறைந்தால் இன்பத்தில் சிறந்த இன்பம் பெறலாம். மாற்றாரை மாற்றும் படை எது? விடை: செயல் செய்பவரின் ஆற்றல் பணிவுடன் நடத்தல், அதுவே மாற்றாரை மாற்றும் படையாகும். செயல் செய்பவரின் ஆற்றல் பணிவுடன் நடத்தல், அதுவே மாற்றாரை மாற்றும் படையாகும். ஊழி பெயரினும் தாம் பெயரா சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். இக்குறட்பாவில் பயின்று வரும் அணியை விளக்குக. பயின்று வரும் அணி ஏகதேச உருவக அணி. விடை பயின்று வரும் அணி ஏகதேச உருவக அணி. இலக்கணம்: செய்யுள் பொருட்களில் ஒன்றினை உருவகம் செய்து மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விடுவது ஏகதேச உருவக அணி எனப்படும். செய்யுள் பொருட்களில் ஒன்றினை உருவகம் செய்து மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விடுவது ஏகதேச உருவக அணி எனப்படும். விளக்கம்: சான்றாண்மை மிக்கவர் கடலுக்கு கரை என்று உருவகம் செய்த வள்ளுவர் ஊழிக் காலத்தை உருவகம் செய்யாமல் விட்டதால் இஃது ஏகதேச உருவக அணி ஆயிற்று. சான்றாண்மை மிக்கவர் கடலுக்கு கரை என்று உருவகம் செய்த வள்ளுவர் ஊழிக் காலத்தை உருவகம் செய்யாமல் விட்டதால் இஃது ஏகதேச உருவக அணி ஆயிற்று. உழுவார் உலகத்தார்க்கு அணி அக்கு தாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணியை விளக்குக. பயின்று வரும் அணி ஏகதேச உருவக அணி. இலக்கணம்: செய்யுள் பொருட்களில் ஒன்றினை உருவகம் செய்து மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விடுவது ஏகதேச உருவக அணி எனப்படும். செய்யுள் பொருட்களில் ஒன்றினை உருவகம் செய்து மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விடுவது ஏகதேச உருவக அணி எனப்படும். விளக்கம்: உழுபவரை அச்சாணி என்று உருவகம் செய்த வள்ளுவர் மற்ற தொழில் செய்பவரை உருவகம் செய்யாமல் விட்டதால் இஃது ஏகதேச உருவக அணி ஆயிற்று. இது ஏகதேச உருவக அணி ஆயிற்று.
கற்பவை கற்றபின் படத்திற்கு ஏற்ற குறளை தேர்வு செய்க. இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பங் கெடின். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பங் கெடின். ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவும் அளவும் ஓர் நோய். சுழன்றும் ஏர் பின்னது உலகம் அதனால் உழுந்தும் உழவே தலை. விடை இதுக்கு சுழன்றும் ஏர் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. விடை சுழன்றும் ஏர் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. பொருளுக்கேற்ற அடியை கண்டுபிடித்து எழுதுக. விடை பகைவரையும் நட்பாகும் கருவி மாற்றாரை மாற்றும் படை. பகைவரையும் நட்பாகும் கருவி மாற்றாரை மாற்றும் படை. தெரிந்த அளவில் அறிவுடையவனாய் தோன்றுவான் கண்டானாம் தான் கண்டவாறு. தெரிந்த அளவில் அறிவுடையவனாய் தோன்றுவான் கண்டானாம் தான் கண்டவாறு. அறம் வெட்கப்பட்டு அவனை விட்டு விலகி போகும். அறம் நாணத்தக்கது உடைத்து. அறம் நாணத்தக்கது உடைத்து. 5 சால்புகளில் 2. விடை நாணமும் இணக்கமும். 5 சால்புகளில் 2 நாணமும் இணக்கமும். கோடிட்ட இடங்களுக்கான விடையை கட்டத்துக்குள் கண்டறிந்து வட்டமிடுக. அனைவரிடமும் இணக்கம் என்பதன் பொருள் ஒப்புரவு. விடை ஒப்புரவு. உலகத்துக்கு அச்சாணி போன்றவர் உழவர். உலகத்துக்கு அச்சாணி போன்றவர் உழவர். தான் நாணான் ஆயின் டேஷ் நாணத்தக்கது. விடை அறம். விடை அறம். ஆழி என்பதன் பொருள் விடை கடல். ஆழி என்பதன் பொருள் விடை கடல். மாற்றாரை மாற்றும் விடை படை. மாற்றாரை மாற்றும் படை. ஒழுக்கமான குடியில் பிறந்தவர் டேஷ் செய்வதில்லை, தவறு செய்வதில்லை. ஒழுக்கமான குடியில் பிறந்தவர் தவறு செய்வதில்லை. அடுக்கிய கோடி பெறினும் குடி பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். விடை இக்குறளில் கருத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு பக்க கதை எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அது விடை பார்க்கலாம் வாங்க. நான் வசிக்கும் ஊருக்கு அருகில் ஒரு சிறிய கிராமம் சிற்றூர் உள்ளது. 100 குடும்பங்களை உடைய அச்சிற்றூரில் உழவே பிரதானமான தொழில். அங்குள்ள மக்களுக்கு கல்வி அறிவு கிடையாது. அவ்வூருக்கு நன்கு படித்த பணி புரிந்து ஓய்வு பெற்ற ஒருவர் குடி வந்தார். அவர் பெயர் சாமிநாதன். அண்டை ஊரில் இருந்து ஒரு செல்வந்தன் இச்சிற்றூர் மக்களின் விளைபொருட்களை அநியாயமாக அடித்து பிடித்து அரைகுறை விலையில் வாங்கி கொண்டிருந்தான். சாமிநாதன் அந்த ஊருக்கு வந்தவுடன் இதனை தெரிந்து கொண்டார். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மக்கள் நியாய விலையாய் இருந்தால் வாங்கிக்கொள், இல்லை என்றால் சென்றுவிடு என்று மக்கள் குரல் கொடுக்க தொடங்கினர்.
செல்வந்தன் காரணம் அறிந்து கொண்டு சாமிநாதனை சந்தித்து, வழக்கமாக நான் செய்வதை தடையின்றி செய்ய உதவினால் உமக்கு சரி பாதி பணத்தையும் உனக்கு தேவையான தானிய வகைகள் அனைத்தையும் விலையில்லாமல் உமக்கும் தருகிறேன் என்றார். ஆனால் சாமிநாதனோ, நீ கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீதி தவறி நடக்க மாட்டேன், இந்த அப்பாவி மக்களின் வயிற்றில் உன்னை அடிக்க விட மாட்டேன் என்று ஓடிப்போ என்று விரட்டிவிட்டார். தன் நிலையில் இருந்து மாறவில்லை அவர். ஆம், அடிக்க கோடி பெறினும் குடிபிறந்தார் குன்றுவர் செய்தல் இலர் அன்றோ. மொழியை ஆள்வோம். மொழிபெயர்க்க. ஸ்ட்ரென்தன் த பாடி. விடை உடலினை உறுதி செய். லவ் your food, உணவை நேசி. திங்கிங் is great, நல்லதே நினை. வாக் லைக் எ புல், ஏறு போல் நட. யூனியன் is strength, ஒற்றுமையே பலம். Practice what you have learn, படித்ததை பழகிக்கொள். மரபு தொடர்களை கொண்டு தொடர் அமைக்க. எடுத்துக்காட்டு, முயன்றால் எந்த செயலிலும் வெற்றி என்பது எட்டாக்கனி இல்லை. உடும்பு பிடி, நட்பில் அன்பு உடும்பு பிடி போன்றது. கிணற்று தவளை, வெறும் பாடப்புத்தக அறிவு மட்டும் இருப்பது கிணற்று தவளை போலத்தான். ஆகாயத் தாமரை, படிக்காமலே தேர்ச்சி பெறுவேன் என்பது ஆகாயத் தாமரை பூப்பது போலத்தான். எடுப்பார் கைப்பிள்ளை, கைகேயி மந்தரையின் பேச்சு கேட்டு எடுப்பார் கைப்பிள்ளை ஆனாள். மேளதாளத்துடன், கிராம மக்கள் அமைச்சரை மேளதாளத்துடன் வரவேற்றனர். பத்தியில் இடம்பெற்றுள்ள இயல்பு புணர்ச்சிகளையும் விகார புணர்ச்சிகளையும் எடுத்து எழுதுக. இயல்பு புணர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நுழைவு வாயிலின், நுழைவு ப்ளஸ் வாயிலின். நிற்பது போன்றுனா நிற்பது ப்ளஸ் போன்று. விகார புணர்ச்சி தோன்றல் விகார புணர்ச்சி. சுற்று ப்ளஸ் சுவர் சுற்றுச்சுவர். கலை ப்ளஸ் குடும்பம் கலை குடும்பம். தெய்வம் ப்ளஸ் சிற்பங்கள் தெய்வ சிற்பங்கள். குடைவரை ப்ளஸ் கோயில் குடைவரை கோயில். கெடுதல் விகார புணர்ச்சி. வைகுந்தம் ப்ளஸ் பெருமாள் வைகுந்த பெருமாள். திரிதல் விகார புணர்ச்சி. பல்லவர் காலம் ப்ளஸ் குடைவரை கோயில் பல்லவர் கால குடைவரை கோயில். மரபு பிழை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இல்லத்தின் அண்மையில் புதிதாக கூரை வேய்ந்தனர். கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டாள். விடை கயல் பானை வனையை கற்றுக்கொண்டாள். நேற்று தென்றல் காற்றடித்தது. நேற்று தென்றல் காற்று வீசியது. தென்னை மட்டையிலிருந்து நார் எடுத்தனர். தென்னை மட்டையிலிருந்து நார் உரித்தனர். அணில் பழம் சாப்பிட்டது. விடை அணில் பழம் குறித்தது. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. விடை கொடியில் உள்ள மலரை பறித்து வா. கவிதை படைக்க. மூட நம்பிக்கை. எத்தனை பெரியார் வந்தாலும் உன் நம்பிக்கை மூட நம்பிக்கை தானா? புவியை போற்று. பூஞ்சோலையாக பூமியை மாற்றாவிட்டாலும் பரவாயில்லை, அசுத்தமாக்காதே. அன்பின் வழி. அனாதை இல்லங்கள் என்பதே இல்லாத நிலைமாற ஒரே வழி அன்பு வழி.
அடுத்தது எண்ணும் எழுத்தும் கண் இத்தொடரை ஒருவர் 1 2 3 4 1 5 6 7 4 8 2 என்று குறிப்பிடுகிறார். இதே முறையை பின்பற்றி கீழ்காணும் சொற்களை எப்படி குறிப்பிடுவர்? எழுது விடைகள் வந்து எழுதுனா 1 5 7, கழுத்து வந்து 8 5 6 7, கண்ணும் வந்து 8 2 3 4, தத்து வந்து 8 6 7. என் வகுப்பில் படிக்கும் அனைவரும் புதிய புத்தகம் வைத்திருந்தனர். ராமனும் புதிய புத்தகம் வைத்திருந்தான். எனவே ராமன் என் வகுப்பு மாணவன். இக்கூற்று விடை வந்து உறுதியாக கூற முடியாது. காரணம், அனைவரும் என்று கூறிய பின் ராமன் வேறு வகுப்பு மாணவனாக கூட இருக்கலாம். அனைவரும் என்று கூறிய பின் ராமன் வந்து வேறு வகுப்பு மாணவர்களாகவும் இருக்கலாம். அகராதியில் காண்க. சொல்லும் பொருளும். ஏங்கல் அஞ்சல், அழுதல், இரங்கல், வாடல், வாய்விடல், கவலைப்படல். கிடுகு வட்ட வடிவ பாறை, கேடகம் சட்டப்பலவை, தேரின் மரச்சுற்று முடைந்த ஒளி ஓலைக்கீற்று. தாமம் மாலை, இடம், உடல், ஒளி, பிறப்பு, பெருமை, யானை. பான்மை குணம், தகுதி, தன்மை, பங்கு, ஊழ், நல்வினை, பயன். பொறி அறிவு, இலக்குமி, எழுத்து, செல்வம், தீப்பொறி, தேர், வண்டு, முத்திரை, வரி, பதுமை. உவமைகளை உருவகத் தொடர்களாக மாற்றுக. மலர்விழி வீணை வாசித்தாள். கேட்டவர் வெள்ளம் போன்ற இன்பத்தில் நீந்தினார். விடை வந்து விழிமலர் வீணை வாசித்தாள், கேட்டவர் இன்ப வெள்ளத்தில் நீந்தினர். குழலியின் இசையை சுவைத்தவர் கடல் போன்ற கவலையில் இருந்து நீங்கினார். விடை குழலியின் இசையை சுவைத்தவர் கவலை கடலில் இருந்து நீங்கினர். தேன் போன்ற மொழியை பவளவாய் திறந்து படித்தாள். விடை மொழித்தேனை வாய் பவளத்தால் திறந்து படித்தாள். முத்துநகை தன் வில் போன்ற புருவத்தில் மை தீட்டினாள். விடை நகைமுத்து தன் புருவ வில்லில் மை தீட்டினாள். காட்சியைக் கண்டு கவினுரை எழுதுக. தன்னம்பிக்கை என்னும் ஒளி கொண்டு தளராத முயற்சியில் என்னை செதுக்குகிறேன் வலி பொறுத்து சாதனையாளராக. அது அடுத்தது கலைச்சொல் அறிவோம். கேவ் டெம்பிள் குடைவரை கோயில். கேவ் டெம்பிள் குடைவரை கோயில். ட்ரெஷரி கருவூலம். ட்ரெஷரி கருவூலம். ஹானரரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர். மதிப்புறு முனைவர். மெலடி மெல்லிசை. டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம் ஆவண குறும்படம். காம்பினேஷன் புணர்ச்சி. காம்பினேஷன் புணர்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.